நிலாவில் முதல்ல காலை வச்சது யாருன்னு கேட்டா யோசிக்காம நீல் ஆம்ஸ்ட்ராங்னு எல்லாரும் சொல்லிடுவோங்க. ஆனா நீல் ஆம்ஸ்ட்ராங்கோட பயணித்த இன்னும் ரெண்டு பேர்கள் பஸ் ஆல்ட்ரின் மற்றும் மைக்கேல் கோலின்ஸ். இதுல பஸ் ஆல்ட்ரின் பத்தி பல பேருக்கு தெரியாதுங்க. விஞ்ஞானியா இருந்த இவரு ஒரு பிரஸ்பிடேரியன் திருச்சபை விசுவாசியும் கூட. நிலாவுக்கு போறது அவருடைய நீண்ட நாள் கனவுங்க. அந்த கனவு நிறைவேறும் வாய்ப்பு கிடைச்ச போது அந்த வாய்ப்பை சாதாரணமா அனுபவிக்க அவர் விரும்பல. அந்த நிலா பயணம் தனக்கு மறக்க முடியாத அனுபவமா மாறணும்னு அவர் நினைச்சாரு. உடனே தன்னுடைய திருச்சபை போதகரை சந்திச்சு, பாஸ்டர், நான் நிலாவுக்கு போய் அங்க கர்த்தருடைய பந்தியை அனுசரிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆகையினால அப்பத்தையும் திராட்சரசத்தையும் எனக்கு ஜெபம் பண்ணி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி வச்சுக்கிட்டாராம். அதை தன்னுடைய நிலா பயணத்துல மறக்காம எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ஆச்சரியமான நிலா பயணத்தை மேற்கொண்டாராம். அப்பல்லோ விண்கலம் பூமியை விட்டு லட்சக்கணக்கான மைல்கள் தூரத்தில் இருந்த நிலாவை வந்து சேர்ந்த பின்னாடி தாம் பத்திரப்படுத்தி வச்சிருந்த அப்பத்தையும் திராட்சரசத்தையும் பிரிச்சு நிலாவுல கர்த்தருடைய பந்தியை அனுசரிச்சாராம். அப்ப யோவான் பதினஞ்சு அஞ்ச எடுத்து வாசிச்சாராம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படிங்கிற வசனத்தை வாசிச்சு கர்த்தருடைய பந்தியை அனுசரிப்பதற்கு திராட்சரச கோப்பை அவர் பிரிக்கும் போது அதிலிருந்து கொஞ்சம் திராட்சரசம் கீழே சிந்திடுச்சான். ஆனா நிலாவுல ஜீரோ கிராவிட்டி அப்படிங்கிறதுனால சிந்திய அந்த திராட்சரசம் மெல்லமாய் அங்கே மிதந்து சென்று நிலவின் தரையை அடைந்ததாம். அதை குறித்து பஸ் ஆல்ட்ரின் சொல்லும்போது, நிலவில் சிந்திய முதல் திரவம் என் ஆண்டவராகிய இயேசுவின் ரத்தத்திற்கு அடையாளமான திராட்சை ரசம், நிலவில் உண்ணப்பட்ட முதல் உணவு அவருடைய சரீரத்திற்கு அடையாளமான அப்பம்னு சொன்னாராம். தேவனுடைய அன்பை ருசி பார்த்த ஒருவர் ஒரு ஆச்சரியத்தை சாட்சியிடும் போது படைப்பின் காரணரான தேவனை கனப்படுத்தாம இருக்க முடியாதுங்க. அண்ட சராசரங்களையும் படைத்த கடவுள் இந்த பூமிக்காக தன்னுடைய ஒரே மகனை கொடுத்த சம்பவத்தை நினைவு கூறுவது தாங்க இந்த கர்த்தருடைய பந்தி. கிரகங்களையும் கோள்களையும் வியக்கத்தக்க ஆச்சரியங்களையும் வார்த்தையினால உண்டாக்கின ஆண்டவர் மனுஷனுக்காக தன்னுடைய ஒரே குமாரனுடைய ரத்தத்தை இந்த பூமியில சிந்தும்படி செஞ்சாருங்க. இயேசு நமக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்து நம்மை ராஜ்யத்தின் புத்திரர்களாய் மாத்திட்டாருங்க. எத்தனையோ கோள்களை சிருஷ்டித்த பிரம்மாண்டமான இந்த தேவன் பூமியின் மீது மட்டும் விசேஷித்த அன்பை பகிரங்கமா வெளிப்படுத்தியிருக்கிறாருங்க. சகலத்தையும் படைத்த தேவன் சகலத்தையும் அறிந்த தேவன். வாழ்க்கையில சில விஷயங்கள் நம்முடைய கைமீறி போயிருச்சுன்னு பயப்படுறீங்களா? அனைத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிற ஆண்டவர் நம்முடைய சூழ்நிலையையும் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தாங்க வச்சிருக்கிறாரு. பூமிக்கு லட்சக்கணக்கான மைல் தூரத்துல இருக்கும் நிலவுல இருந்து பூமி உருண்டையை பார்த்து ஆச்சரியப்பட்டது மனித சரித்திரத்தின் மிகப்பெரிய ஒரு இமயம் அப்படின்னா அதை படைச்ச தேவனிடத்தில் அனுதினமும் பேசுவது எவ்வளவு பெரிய பாக்கியங்க. நம்முடைய வாழ்க்கை பிரச்சனைகள் நமக்கு பெருசா தெரியலாங்க. ஆனா அவற்றை மேற்கொள்ளும் ஒரு அழகான வழி என்ன தெரியுமா? சகலத்தையும் படைச்ச பெரிய தேவனை பெருசா பார்க்க பழகிட்டா பிரச்சனைகள் நமக்கு ரொம்ப சின்னதா மாறிடுங்க. நிலாவிலிருந்து பூமியை பார்த்தா பூமி சின்னதா தெரியுங்க. பூமியிலிருந்து நிலாவை பார்த்தா நிலா சின்னதா தெரியுங்க. உங்க பிரச்சனைகளை தூரத்துல இருந்து பாருங்க, உங்க தேவனை பக்கத்துல போய் பாருங்க. இதுதான் இயேசுவின் ரத்தத்தின் மூலம் நமக்கு கிடைச்ச ரட்சிப்பு நமக்கு கொடுத்திருக்கும் மிகப்பெரிய ஸ்லாக்கியங்க.